ஹாய், என்னடா இங்கே சிவன் கோயில் முன்னாடி இருந்து பார்க்குறோம், நான் கோயிலில் இருக்கோம்னு நினைக்காதீங்க. நாங்கள் எல்லாருமே இங்கே தென்றல் ஃபவுண்டேஷன் ஆயுஷ்னு ஒரு ப்ரோக்ராம்லேருந்து நாங்கள் வந்துட்டு பேசுகிறோம். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்துட்டு வேறு வேறு ஃபேமிலிஸ், இங்கே வந்து தான் நாங்கள் எல்லாம் ஒரே ஃபேமிலி ஆகிட்டோம். ஸோ டயட் ஃபாலோ பண்ண, டயட்னா எல்லாரும் சாப்பிடாம இருந்து நினைக்காதீங்க. நாங்கள் ஹாப்பியாக சாப்பிட்டுட்டே டயட் இருக்கோம்.
இந்த ட- இந்த டயட் வந்து உங்களுக்கு ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். வந்து நீங்க நுழைஞ்ச உடனே வந்து ஆராத்தி எடுத்து உங்களை உள்ளார கூட்டிட்டு போவாங்க. சூப்பரா இருக்கு டயட்டு, நீங்களும் வாங்க.
ஆனா என்னங்க, வாழை இலை விருந்தே இன்னைக்கு சாப்பிட்டுட்டு உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கோங்க. வாழை இலை விருந்தா நீங்க எல்லாம் சமைச்சு சாப்பிடுவீங்க. சாம்பார், ரசம், தயிர், வடை, பாயசம் எல்லாம். அதெல்லாம் அப்படியே இயற்கை உணவுல எங்களுக்கு சமைக்காம, ஆயில் இல்லாம, குக் பண்ணாம, எதுவுமே பண்ணாம அப்படியே பச்சையா எங்களுக்கு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட். என் வாழ்க்கையில இந்த மாதிரி இயற்கையான உணவு வாழை விருந்து நான் சாப்பிட்டதே இல்லை. நீங்களும் வந்து சாப்பிடணும்னா கண்டிப்பா இந்த பயிற்சிக்கு வந்து உங்களோட ஹாப்பினஸை என்ஜாய் பண்ணுங்க. நாங்க ஒரு ஃபேமிலியே எங்களுக்கு கிடைச்சிருச்சு. ரொம்ப ஜாலியா, ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
நாங்கள் எவ்வளோதான் இதை பற்றி சொன்னாலும் டைரெக்டாக நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக பார்த்து அனுபவிச்சாதான் இந்த ஹாப்பினஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால எல்லாருமே தென்றல் ஃபவுண்டேஷனுக்கு வாங்க.